ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம். Welcome back to my channel Abiramy Universal Code. நாங்கள் இந்த வீடியோவில் ரொம்பவுமே ஒரு ஸ்பெஷலான வீடியோவை தான் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால், வாழ்க்கையில் எல்லாருக்குமே எப்பவுமே ஏதோ ஒரு தருணத்தில் சப்போர்ட் சிஸ்டம் ஒன்று தேவைப்படுது. அதாவது எங்களுக்கு நாங்கள் ரொம்பவுமே எதுவுமே இல்லாத மாதிரி ஃபீல் ஆகும்போது, எனர்ஜியை லேக்காக ஃபீல் பண்ணும்போது, யார்கிட்டயாச்சும் இருந்து ஏதாச்சும் ஒரு சின்ன மோட்டிவேஷ்னல் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு விஷயமா இருக்கும். அது சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் அது கண்டிப்பாகவே நாங்கள் எதிர்பார்ப்போம். ஒரு சின்ன குழந்தை தடுக்கி விழுந்துடுச்சுன்னா அதை நாங்கள் என்கரேஜ் பண்ணுற விதத்தில் தான் அந்த குழந்தை திரும்பியும் எந்திரிச்சு நிற்கிது. ஏன்னா அது அதுக்கு கிட்ட கிடைக்கிற மோட்டிவேஷனால். அதே மாதிரி தான் மனிதர்களும். நாங்கள் எவ்வளவு தான் பெரியவங்களாக வளர்ந்தாலுமே எங்ககிட்ட ஒரு சின்ன குழந்தைத்தனமான மனசு ஒன்று தான் இருக்குது. அது யாராவது எங்களை என்கரேஜ் பண்ண மாட்டாங்களா, மோட்டிவேஷ்னல் பண்ண மாட்டாங்களா, நாங்கள் துக்கமாக இருக்கும்போது துவண்டு கிடக்கும்போது யாராச்சும் ஏதாச்சும் சொல்லி எங்களை தட்டி எழுப்ப மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படியான ஒரு விஷயத்தை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நீங்கள் சாதாரணமானவனே கிடையாது. உங்களுக்குள்ள ஒரு சக்தி இருக்குது. அதை தூக்கி எழுப்பினா தான் இந்த உலகம் உங்கள் பாதைக்கு வளைய வேண்டும். சரிதானே? ஸோ நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. ஸோ நமக்கு தோல்வி வந்துடுச்சுன்னா எதுக்கு வாழணும், ஏன் நமக்கு மட்டும் இப்படி கஷ்டமாக கிடக்குது அப்படின்னு பல பேர் கேட்பாங்க. ஆனால் ஒரு உண்மை சொல்லட்டுமா? நீங்கள் தோல்வியை பார்க்குற ஒரு தாமதம் மாதிரி தான், அழிவுக்கான அறிகுறி இல்லை, அது ஒரு வெற்றிக்கான ஆரம்பம். அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். நாமெல்லாம் ஒரு பிழை பண்ணுறோம். அதாவது தோல்வி வந்தால் மனசு ஒரேடியாக உடஞ்சி போயிடுறது. இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக இப்போ எல்லாருக்குமே இருக்குது. வாழ்க்கையில் யாருமே ஒன்றே ஒரு முயற்சியில் வெற்றி அடைகிறது இல்லை. அதாவது எப்பவுமே நாங்கள் திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த பண்ணும்போது தான் அது வந்து எங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸாக தெரியுது. ஒரு குழந்தை ஒரு அம்மாவுக்கிட்ட அடம் பிடிக்குதுன்னு வைங்க. ஒரு பொருளை அடையிறதுக்கே ஒரு குழந்தை அம்மா கிட்ட அடம் பிடிச்சி தான் அதை அடைய வேண்டி இருக்குது. ஒரு டைமே கேட்டால் அது எதாவது கிடைச்சிருதா? இல்லை. அந்த மாதிரி தாங்க லைஃபும். தோமஸ் அல்வா எடிசன் எடுத்துக்கோங்களேன், ஆயிரம் முறைக்கு அப்புறமா தான் அந்த பல்பே அவர் வந்து செட் பண்ணாருன்னு பாருங்களேன். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது தடவை அந்த பல்ப் உடஞ்சிருக்குது. அவர் இதெல்லாம் ஃபெயிலியர், நமக்கு இதெல்லாம் சரி வராதுன்னு யோசிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு இந்த மின் குமிழே இருந்திருக்காது. ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவை பார்த்தீங்கன்னா அவர் ரொம்பவுமே ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர். உணவுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். ஆனால் இன்னைக்கு இந்தியா அப்படின்னு சொல்ல போனாலே அவரை நினைக்காம ஆட்களே கிடையாது. அவரை நினைச்சுக்கிட்டு தான், ஐ மீன் அதாவது இந்தியாவுடைய பெரிய ப்ரைடுன்னு கூட சொல்லலாம்.
இவர்கள் எல்லாமே தோல்வியை பயமாக இல்லாமல் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் எம்பாரஸ் பண்ணியிருக்காங்க. நீங்களும் அந்த மாதிரி பண்ணிட்டுருங்க. ஆனால் அதுக்கு உங்கள் மனசு, உங்கள் நம்பிக்கை தான் ரொம்பவுமே முக்கியம். சரி, வெற்றிக்கான மனநிலையை எப்படி உருவாக்குறது? எல்லாரும் வெற்றியை பற்றி சொல்லலாம், எல்லாருமே பண்ணலாம். ஆனால் அப்படி ஒரு மனநிலையை எதிர்கொள்றதுக்கு தேவையான ஒரு மனநிலையை எப்படி உருவாக்குறது? சக்ஸஸ் எப்போ வரும்னு தெரியுமா? நீங்கள் உங்கள் மனசில் நான் ஒரு நாள் ஜெயிக்க போகிறேன்னு நம்புகிற நாளிலிருந்து தான் அந்த வெற்றி உங்களை பின்தொடரவே வலிக்கிடும். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் கண்டிப்பாகவே ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு நீங்களே உங்கள் மனசில் ஸ்ட்ராங்காக நம்பணும். மைண்ட் செட் is every திங்னு சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்கள் ரொம்ப திறமையாக இருக்கலாம், ஆனால் நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் அந்த திறமையே ஒன்றுமே செய்ய முடியாதுங்க. உங்களுக்கு வரைகிற திறமை இருக்குதுன்னு வைப்போம். ஆனால் நீங்கள் எதுவுமே என்னால் செய்ய முடியாது, எனக்கு கை சரியில்லை, கால் சரியில்லை, பெயிண்ட் சரியில்லை, ட்ராயிங் பென்சில் சரியில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்னால் இந்த ஆர்ட்டை பண்ணி முடிக்க முடியாது அந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாகவே உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் நான் சின்ன தீக்குச்சியை வச்சு கூட ஒரு ஓவியத்தை வரைவேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நம்பிக்கை இருந்திருந்தா அது கண்டிப்பாகவே நீங்கள் அதை முடிச்சு காட்டுவீங்க. ஏன்னா நம்பிக்கை உங்களுடைய மைண்ட் செட் தான் உங்களுக்கு எல்லாமே. ஸோ ஒவ்வொரு நாளும் உங்கள் எண்ணங்களை கவனிங்க. அந்த எண்ணங்கள்லேருந்து நான் ஜெயிக்க போகிறேன், என் உழைப்புக்கு பலன் கிடைக்கும், நான் இந்த உலகத்திலேயே ஆச்சரியப்படுத்த போகிறேன், இந்த உலகத்தையே ஆச்சரியப்படுத்த போகிறேன், என் வாழ்க்கையை சிறப்பான ஒரு விஷயத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறேன், நான் ஒரு நல்ல ட்ரக்கில் தான் இருக்கிறேன் அப்படின்னு உங்களை நீங்களே நம்ப வையுங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கிற முதல் எதிரியும் நீங்கள் தான், உங்களுக்கு இருக்கிற முதல் நண்பனும் நீங்கள் தான். ஏன்னா உங்கள் மனசு நீங்கள் சொல்கிறத மட்டும்தான் ஆழமாக பார்க்கும். ஏன்னா அது உங்களுக்குள்ளே தான் இருக்குது, உங்கள் கூடவே தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பாசிட்டிவ் தாட்ஸை உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு சென்று உங்கள் வாழ்க்கையே மாற்ற அளவுக்கு சக்தியே உங்கள் கையில் தான் இருக்குது. சரி, நடக்க வைக்கும் செயல்கள், அதாவது ஆக்ஷன் ஸ்டெப்ஸ் அப்படின்னு பார்த்துக்கலாம். உங்களால் முடியும். ஆனால் இப்போ மட்டும் இல்லை, நீங்கள் தான் அதை செய்யணும். தினசரி ஒரு சிறிய டார்கெட்டை வையுங்க. அதாவது ஒரு புதிய விஷயம் கற்றுக்கொள்ளுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை நல்லாவே மேம்படுத்துங்க. உங்கள் சுயமரியாதையை உயர்த்தும் செயல்கள் எடுத்துக்கொள்ளுங்க. தன்னம்பிக்கையை தளர விட்டுறாதீங்க. சரி, அடுத்தது டைம் வேஸ்டிங்கை விட்டு விட்டுட்டு அதிக நேரம் இந்த மொபைலை நோண்டுறது, நெட்ஃப்ளிக்ஸில் குந்திட்டு இருக்கிறது, இந்த நெகட்டிவான டோக்குகள் இல்லாமல் இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணிட்டு இருங்க. உங்கள் கோலை நோக்கி நாளுக்கு நாள் ஒரு பர்சன்டேஜ் கூட முன்னேறினா கூட போதும். நீங்கள் ஒவ்வொரு நாளுமே நூறு வீதம் போடணும்னு அவசியம் இல்லை. எப்போவுமே வாழ்க்கையில் படிப்படியாக தான் முன்னேறலாம். ஒரே படியில் யாருமே முன்னுக்கு வந்துட முடியாது. அந்த மாதிரி தான் உங்களுடைய வெற்றி அடைகிறதுக்கு எப்போவுமே ஒரு ஒரு பர்சன்டேஜாக போடுங்க. கண்டிப்பாக நூறாவது நாள் நூறு பர்சன்டேஜில் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி தான்.
ஸோ ரியல் ஸ்டோரி இன்ஸ்பிரேஷனை பார்ப்போம்னு சொன்னால் இவரை பிடிக்காதவங்க எனக்கு தெரிஞ்சு இருக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் எல்லாருக்குமே பிடிக்கும். ஆக்டர் தனுஷ். அவர் ஆரம்பத்தில் இவனெல்லாம் ஒரு ஹீரோவாங்க, இவனெல்லாம் ஹீரோ ஃபேஸே இல்லைங்க, பாடி இல்லை, எதுவுமே இல்லைன்னு தான் எல்லாருமே கேட்டாங்க. ஆனால் இன்னைக்கு ஆக்டிங்கில், டான்ஸில், ஈவன் ஹாலிவுட் மூவிஸில் கூட அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா அவருடைய தன்னம்பிக்கை ப்ளஸ் தொடர்ந்து அவர் உழைப்பை போட்டதால இன்னைக்கு அவர் வெற்றியை அடைஞ்சிருக்காருங்க. ஸோ இந்த மாதிரி தான் எல்லாருமே அவரோட லைஃப்பில் ஏதோ ஒரு கண்டிப்பாக எஃபர்ட்டை போட்டு தான் முன்னுக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ உங்களுக்குள்ளேயே அந்த அசுர சக்தி இருக்குது, அதையே தூக்கி நீங்கள் எழுப்பணும். ஸோ தூங்கிட்டு இருக்கிறவங்கள நீங்கள் தட்டி எழுப்புற மாதிரி அந்த அசுர சக்தியை நீங்கள் தாங்க தட்டி எழுப்பணும். ஸோ யாருமே வரமாட்டாங்க. நம்மளை கீழே விழுத்துறதுக்கு ஆயிரம் பேர் வருவாங்க. நம்மளை கை கட்டி நம்ம தட்டி நீலாம் ஜெயிப்ப அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருமே வரமாட்டாங்க. ஆனால் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா எல்லாருமே வருவாங்க. நீ கண்டிப்பாக ஜெயிப்பேன்னு எனக்கு தெரியும், அப்போவே தெரியும்னு சொல்லிட்டு எல்லாருமே க்யூவில் தான் இருப்பாங்க. ஸோ தோல்வி வந்தால் தயங்கவே தயங்காதீங்க. வெற்றியை தள்ளி போனால் கவலையும் படாதீங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், everything happen for a reason. எது லேட்டாக நடந்தாலுமே அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க. நீங்கள் தினமும் உழைத்தால் ஒரு நாள் உலகமே உங்கள் பேரை சொல்லும். இது கண்டிப்பாகவே. ஸோ உங்களால் முடியும் என்று சொல்கிறத நீங்களே நம்புங்க. முயற்சி செய்யாதவங்க தான் தோல்வி அடைவாங்க. மாறாக முயற்சி செய்கிறவங்க ஒரு நாள் கண்டிப்பாக வெற்றி அடைவாங்க. நீங்கள் அந்த மனிதராக வேண்டிய நேரம் இப்போ தான். ஸோ நீங்கள் எந்த இடத்துல இருக்கணுமன்றதை நீங்கள் தான் முடிவெடுக்கணும். தோல்வியில் இருக்க போகிறீங்களா அல்லது வெற்றியடைந்த மனிதர் போல் இருக்க போகிறீங்களான்னு சொல்கிறத நீங்கள் தான் தேர்வு செய்யணும். ஏன்னா இது உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய உயர்வு. ஸோ இவ்வளோ தான் சொல்லுவேன். ஸோ இந்த வீடியோவில் ஏதோ ஒரு விஷயம் உங்களை தட்டி எழுப்பியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரியான வீடியோஸ்களை போடுறதுக்கு எனக்கு அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றவங்க தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணல, நீங்களாச்சும் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நன்றி.